வணக்கம் நண்பர்களே. மாலை ஒரு ஆறு முப்பது மணி அளவில் நான் நண்பர்களுடன் ஒரு ஹோட்டலில் வந்து ஐஸ்கிரீமு, டீ இதெல்லாம் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தோம். அந்த நேரத்தில் ஒரு மனிதன் தனது ஒரு ஒம்பது பத்து வயது மதிக்கத்தக்க அவருடைய மகளை கூட்டிக்கிட்டு அந்த ஹோட்டலுக்குள்ளே வந்து மேஜையில் உக்காந்தார். அவரது சட்டை வந்து சேரும் சகதியுமாக இருந்துச்சு. அந்த சட்டையில் வந்து முதல் இரண்டு பொத்தான்களை வேற காணலை. சாலையில் வேலை செய்யும் ஒரு தொழிலாளி போல் இருந்துச்சு அவரை பார்க்கும்போது. ஆனால் சிறுமியின் ஃப்ராக்கு வந்து கழுவப்பட்டு சுத்தமாக இருந்துச்சு. அவளுடைய தலைமுடி வந்து எண்ணெய் வச்சு சுத்தமாக வந்து சீவப்பட்டு இருந்துச்சு. அவள் முகத்தில் ஒரு மகிழ்ச்சி தோன்றியது. ஹோட்டலின் முழு அழகையும் அவள் ரசிப்பதை நாங்கள் கவனித்தோம். அந்த பொண்ணு இந்த மாதிரி ஹோட்டலுக்கே வந்து வந்திருக்காது போல இருக்கு. ஏதோ காணாததை கண்டதை மாதிரி வந்து அந்த ஹோட்டலே சுற்றி முற்றியும் பார்த்து அந்த ஹோட்டலை ரசிக்குது. அந்த பொண்ணுடைய முகத்தில் அவ்வளோ ஒரு சந்தோஷம். மேலே இருந்து குளிர்ந்த காற்றை வழங்கிய மின்விசிறியின் மீது அவளது கண்கள் ஒரு கணம் ஓய்வெடுத்தது. அந்த மின்விசிறி காற்றை வந்து அப்படி வந்து அந்த பொண்ணு ஆச்சரியமாக பார்த்துச்சு. அப்புறம் குசன் செய்யப்பட்ட இருக்கையில் அமர்ந்து சற்று எழுந்து அவள் அதை ரசிப்பதை கண்டோம். உட்காந்து உட்காந்து எழுந்திருச்சு எழுந்திருச்சு அந்த பொண்ணு வந்து அந்த அந்த குசன் செய்யப்பட்ட அந்த இருக்கையில் அந்த பொண்ணு உட்காந்து விளையாண்டுக்கிட்டு இருந்துச்சு. பணியாளர் வந்தார். இரண்டு பெரிய கண்ணாடி கிளாஸில் வந்து குளிர்ந்த நீரை அவர்களுக்கு முன்னால் வந்து வச்சார். அவர் உடனே வந்து அந்த கூலி தொழிலாளி வந்து தனது மகளுக்கு வந்து ஒரு மசாலா தோசை வந்து ஆர்டர் பண்ணார். அதை கேட்டதுமே அந்த பெண்ணினுடைய முகத்தில் வந்து இருந்த மகிழ்ச்சிக்கு வந்து உங்கள் அளவே இல்லை. அவ்வளோ சந்தோஷப்பட்டுச்சு. ஆஹா, நம்ம மசாலா தோசை சாப்பிட போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு அவ்வளோ சந்தோஷப்பட்டுச்சு. உங்களுக்கு என்ன சார் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பணியாளர் கேட்டார். எனக்கு எதுவும் வேணாம் சார் அப்படின்னு சொல்லிட்டு இவர் பதில் அளிச்சிட்டாரு அந்த கூலி தொழிலாளி. சற்று நேரத்தில் வந்து சட்னி மற்றும் சாம்பாருடன் ஒரு சூடான காரமான மசாலா தோசை வந்துச்சு. சிறுமி தோசை சாப்பிடுறதுல வந்து மும்முரமாக இருந்துச்சு. அந்த தோசையை பார்த்ததுமே வந்து அக்கம் பக்கத்தில் என்ன நடக்குது அப்படின்றத கூட வந்து பார்க்காம அந்த தோசை வந்து அவ்வளோ ஒரு ஆர்வமாக சாப்பிட்டுக்கிட்டு இருந்துச்சு. இதை பார்த்த அவருடைய தந்தை வந்து ரொம்பவும் ஆர்வத்துடன் பார்த்துக்கிட்டே தன் மகள் சாப்பிடுவதை ஆர்வத்துடன் பார்த்துக்கிட்டு அந்த கிளாஸில் வச்சு அந்த குளிர்ந்த நீரை வந்து குடிச்சிக்கிட்டே இருந்தார். பின்னர் அவருடைய ஃபோன் வந்து அடிச்சுது. அந்த ஃபோன் வந்து எடுத்து பேசினார். அந்த ஃபோன் வந்து ரொம்பவும் பழைய மாடலு. அவருடைய ஃபோனுக்கு மறுபக்கம் பேசுனது அவருடைய நண்பர் போல் இருக்குது. என்ன பண்ணுறீங்க, எங்கே இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காரு. தனது மகனுடைய பிறந்த நாள், அவளை வந்து ஒரு ஹோட்டலுக்கு கூட்டிகிட்டு வந்து சாப்பிட வச்சிட்ருக்கேன் அப்படின்னு இவர் சொல்லியிருப்பார் போல இருக்குது. என்ன ரெண்டு பேர் தானே சாப்பிட்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது அவர் சொல்லியிருக்காரு, இல்லை இல்லை, என் பொண்ணு வந்து பள்ளியில் முதலிடத்தை வென்று வென்றுட்டானா நான் ஹோட்டலில் உன்னுடைய பிறந்தநாள் அன்னைக்கு வந்து மசாலா தோசை வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு உறுதி அளிச்சிருந்தேன். என் பொண்ணு வந்து சொன்ன மாதிரியே வந்து பள்ளியில் வந்து அவள் முதல் மார்க்கை எடுத்துட்டா.
அதனால் நான் சொன்ன வார்த்தையை வந்து இப்போ கடைப்பிடிக்கிறேன், அவளுக்கு வந்து மசாலா தோசை வாங்கி கொடுத்துட்ருக்கிறேன் அப்படின்னு சொல்லும் பொழுது, ரெண்டு பேரும் தானே சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேட்டிருப்பார் போல் இருக்கு. அவர் என்ன சொல்கிறாரு, இல்லை இல்லை, நாங்கள் இருவரும் எப்படி சாப்பிட முடியும், எங்கள்கிட்ட எங்கே காசு இருக்குது, சில நாட்களாகவே எனக்கு வந்து குறிப்பிடத்தக்க வேலையும் இல்லை, வீட்டில் என் மனைவி வந்து தயாரித்த சாப்பாடு இருக்குது, எனக்கு அதுவே போதும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொன்னார். இதை எல்லாத்தையும் வந்து நான் கேட்டுக்கிட்டே இருந்தேன். கேட்டுக்கிட்டே இருந்துட்டு அவங்களையே நான் கண் கொட்டாமல் பார்த்துக்கிட்டே இருந்துட்டு எனக்கு வந்த அந்த தேநீர், அதாவது டீயை வந்து என்னையும் அறியாமல் நான் எடுத்து என்னுடைய வாயில் வைக்கும் பொழுது அந்த தேநீர் வந்து டக்குன்னு என்னுடைய உதட்டில் சுட்டுருச்சு. சுட்டதுக்கப்புறம் தான் அவங்கள பார்க்குறதையே வந்து நான் அதுக்கப்புறம் தான் என்னுடைய கண் அவங்கள பார்க்குறத விட்டு அகற்றப்பட்டது. அதுக்கப்புறம் ஒரு விஷயத்தை நான் யோசித்தேன். பணக்காரராக இருந்தாலும் சரி, ஏழையாக இருந்தாலும் சரி, தங்களுடைய குழந்தைகளின் மகிழ்ச்சிக்காக தந்தையாக இருக்கிறவங்க எதையும் செய்வாங்க அப்படின்றத வந்து நான் அப்போ தான் உணர்ந்தேன். நான் எழுந்து கவுண்டருக்கு போனேன். நாங்கள் சாப்பிட்ட ஐஸ்கிரீமுக்கும் தேநீருக்கான பணத்தை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து இரண்டு மசாலா தோசைக்கான பணத்தையும் வந்து நான் அந்த ஹோட்டல் முதலாளிகிட்ட கொடுத்தேன். அவர் அவர் தந்தையையும் அந்த மகளையும் காட்டி மெதுவாக கடைக்காரர்கிட்ட சொன்னேன், அந்த மனிதனுக்கு இன்னொரு தோசை கொடுங்க, அவர் பணம் கேட்டால் இன்று உங்கள் மகளின் பிறந்த நாள், அவள் பள்ளியில் முதலிடத்தை வென்றிருக்காள், எனவே இது ஹோட்டலிலிருந்து உங்கள் மகளுக்கு கிடைச்ச பரிசு, இதை வந்து இன்னும் சிறப்பாக படிப்பதற்காக ஊக்கமாக இதை நாம் கருத வேண்டும், அவருக்கு வந்து இலவசமாக இது ஒருபோதும் இது நான் இந்த தோசை எங்கள் கடையிலேருந்து உங்கள் மகளுக்கு இலவசமாக தரேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லாதீங்க, அது அவருடைய நற்பெயருக்கு வந்து சேதம் விளைவிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். அப்போ அந்த ஹோட்டல் உரிமையாளர் வந்து சற்று நேரம் வந்து சிரித்தார். சிரிச்சுட்டு, இந்த பெண்ணும் அவளுடைய தந்தையும் இன்று எங்கள் வந்து விருந்தினர், இவர்களை பற்றி எங்களுக்கு தெரியப்படுத்தியமைக்கு மிக்க நன்றி. இந்த பணத்தை வந்து வேற சில தொண்டு நிறுவனங்களுக்கு நீங்கள் வந்து ப பயன்படுத்துங்க, செலவழிங்க அப்படின்னு சொன்னார். பணியாளர் வந்து மற்றொரு தோசையை வந்து மேசை மேலே வச்சார். நான் வெ வெளியில் வந்து வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தேன். சிறுமியின் தந்தை வந்து திடீர்னு அதிர்ச்சியில் வந்து அவரிடம், நான் ஒரு தோசை தானே சொன்னேன், எனக்கு இது வந்து தேவையில்லை, என்கிட்ட காசு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த கூலி தொழிலாளி சொன்னார். பின்னர் வந்து ஹோட்டல் உரிமையாளரே வந்து அருகில் போய் கிட்ட போய் சொன்னார், இது உங்கள் மகள் வந்து பிறந்தநாள், உங்கள் மகள் வந்து பள்ளியில் வந்து முதல் மதிப்பெண்ணை எடுத்ததுனால இது எங்கள் ஹோட்டலுடைய இது பரிசு, நீங்கள் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஹோட்டல் முதலாளி சொல்கிறாரு. இதை கேட்டதுமே அந்த கூலி தொழிலாளியான தந்தைக்கு வந்து ஆனந்தம் தாங்க முடியலைங்க. கண்கள் அப்படியே விரிஞ்சிருச்சுங்க. உடனே அவர் வந்து தன்னுடைய மகளை பார்த்து சொல்கிறாரு, பாத்தியா மகளே, பார், நீ வந்து கடினமாக உழைத்து படித்ததால் வாழ்க்கையில் இது போன்ற இன்னும் பல பரிசுகளை பெறலாம் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய மகள்கிட்ட சொல்கிறாரு. அதுக்கப்புறம் அவர் என்ன சொல்கிறாருன்னா, அந்த முதல்ல அந்த ஹோட்டலுடைய பணியாளர்கிட்ட வந்து, எனக்கு இந்த தோசை வந்து எனக்கு பார்சல் பண்ணி தர முடியுமா, அதை நான் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயிட்டு என்னுடைய மனைவியோட உட்காந்து சாப்பிடணும். என் மனைவி வந்து இந்த பொறி இந்த மாதிரியான தோசைலாம் சாப்பிட்ருக்க மாட்டா, அவள் வந்து இது சாப்பிட்றதுக்கு ஒரு வாய்ப்பு அவளுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கூலி தொழிலாளி சொல்கிறாரு. உடனே அந்த ஹோட்டல் முதலாளி என்ன சொல்கிறாரு, இல்லை இல்லை நீங்கள் இதை வந்து இங்கேயே சாப்பிடுங்க, வீட்டுக்கு வந்து நீங்கள் எடுத்துகிட்டு போகிறதுக்கு மூணு தோசையும் ஒரு இனிப்பு பொதியும் வந்து நாங்கள் பேக் செஞ்சு உங்களுக்கு தரோம். நீங்கள் இன்று நீங்கள் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயிட்டு உங்கள் மகளின் பிறந்தநாளை மிகுந்த மகிழ்ச்சியுடனும் இனிப்புகளுடனும் கொண்டாடுங்க. அவளுடைய நண்பர்களையும் கூப்பிட்டு வச்சு அவங்களுக்கு சாக்லேட்லாம் கொடுங்க, நாங்கள் சாக்லேட்டும் ஒன்று பேக் பண்ணி தரோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதையெல்லாம் கேட்டபோது என் கண்களில் மகிழ்ச்சியால் கண்ணீர் தான் வடிஞ்சுது. ஒரு நல்ல செயலை செய்ய ஒரு சிறிய படி எடுப்பதில் எங்களுடன் சேர பல மனிதாபிமான மக்கள் முன் வருவார்கள் என்பதை நான் உணர்ந்தேன். இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கிற நீங்கள் இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.